Hi friends and family, welcome back to JOSHI GARDEN. நான் உங்கள் ஜோஷி. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் சோப்பு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆன்டி ஆக்னி கண்ட்ரோல் சோப்புங்க. ஸோ இது வந்து என்னுடைய சிஸ்டர் சிப்ளிங்காக நான் இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவளுக்கு வந்து ஆக்னி ப்ராப்ளம் இருக்குக்கா, அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தா. ஸோ அவளுக்காக இதை நான் பார்த்து பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ மஞ்சிஸ்தா, அதிமதுரம், ஆவாரம்பூ, ஆலோவேரா, முல்தானி மட்டி இது எல்லாமே பவுடராக போட்டு ரோஸ் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி, ஸோ அந்த பேஸையே நான் வந்து வடிகட்டி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடுறேங்க. ஸோ ஏன்னா வந்து பவுடரில் எப்பவும் ஒரு சொர சொரப்பு இருக்கும். இது நார்மலாக குளிக்கிறவங்களுக்கு ஸ்க்ரப்பிங் டைப்பாக நல்லாயிருக்கும். ஆனால் ஆல்ரெடி பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஸோ இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணோன்னா ரொம்ப வந்து அந்த பிம்பிள்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக சான்சஸ் உண்டு. ஸோ அதுக்காக தாங்க அதை வடிகட்டி வெறும் அந்த வாட்டரை மட்டும் நம்ம சோப் பேஸில் ஆட் பண்ணி நான் செய்கிறேன். அப்படி நம்ம செய்யும்போது இந்த சோப் வந்து ரொம்ப நைஸாக ஒரு பேபி சோப் லெவலுக்கு இருக்கும். ஆன்டி பாக்டீரியல் வேணுன்றதுக்காக, ஃபங்கஸ் எதிர்ப்புக்காக துளசி ஆயிலும் நீம் ஆயிலும் நான் இதில் சேர்த்துருக்கேங்க. இந்த சோப்பு நம்ம ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஆக்னி கண்ட்ரோல் ஆகுன்றது ஷியோருங்க. அது மட்டும் இல்லைங்க, பிளாக் ஹெட்ஸும் பிக்மெண்டேஷனும் இந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணுறதுனால ரெடியூஸ் ஆகுன்றது உண்மைங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம வந்து மெனக்கடல் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து 100% ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நான் எந்த ஒரு பொருளும் நான் செய்யும்போது மெனக்கடலோடு தாங்க செய்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்கா வேணும்னா டிஎம் பண்ணுங்கள்.